வணக்கங்க. நீங்களும் கடவுளாக போகிறீங்க. கடவுள்னா யாருங்க? ஒரு உயிரை காப்பாற்றுறதோ ஒரு உயிரை கொடுக்கறதோ தானே. கண்டிப்பாக இந்த ஒரு காணொளி முடியும் போது நீங்களும் கடவுளாகிறதுக்கான வாய்ப்பு உங்களை தேடி வந்துட்டுருக்கு. என்னென்னு பார்க்குறீங்களா? கண்டிப்பாக அவசர காலத்தில் செய்ய வேண்டிய செயல் தாங்க இந்த இந்த விஷயம் எல்லாமே. அவசர காலங்கும் போது அது நமக்கு தெரிஞ்சவங்களுக்கு யாருக்காக தான் இருக்கலாம், இல்லை மூணாவது நபர்கள் யாருக்கா இருக்கலாம். யாருக்கா இருந்தாலும் அந்த ஒரு நிமிடத்தில் நம்ம ஒருத்தவங்களுடைய உயிரை காப்பாற்றணும்னு வைங்களேன், அவங்க குடும்பம் நம்மளை என்னென்னங்க சொல்லுவாங்க? அப்பா இது தெய்வமே அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அப்போ நம்ம கடவுளாகிறோம் இல்லைங்களா? மனிதன் என்பவன் தெய்வமாகலாம் இல்லைங்களா? நம்மளும் கண்டிப்பாக ஒரு தெய்வம் ஆகிறதுக்கான வாய்ப்பு. நீங்கள் அடுத்தவங்களே கடவுளாகலாம் எப்படின்னு பார்க்குறீங்களா? கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சவங்க, உங்களுக்கு உங்களுடைய நண்பர்கள், உங்களுடைய உறவினர்கள் எல்லாத்துக்குமே இதை ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் தெரிஞ்சுக்கட்டும், முதலுதவி அப்படின்றது தெரிஞ்சுக்கட்டும்.
அலர்ட் என்ஜிஓவும் வந்து பிஎஸ்ஜி மருத்துவமனை கூட வந்து இந்த ஒரு கொடிஷியாவோடதுல வந்து நமக்கு வந்து CPR அப்படின்னு முதலுதவி செய்யறது எப்படி அப்படிங்கிற ஒரு விஷயம் நமக்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. கண்டிப்பா இன்னைக்கு தருணத்துல எல்லாரும் கத்துக்க வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு விஷயமுங்க. இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா கிராமப்புறங்களில் இருக்கிறவங்களுக்கு இதுல இருக்கக்கூடிய எண் பார்த்துக்கோங்க. இந்த எண் வந்து ரொம்ப முக்கியம். இதுக்கு நீங்க வந்து ஒரு அழைப்பு கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க வந்து உங்களுக்கு வந்து அலைபேசியிலேயே வந்து உங்களுடைய வழி நடத்துறாங்க இந்த CPR கொடுக்கறதுக்கு. இது இப்போ நம்ம தம்பி வந்து எப்படி CPR கொடுக்குறாங்க, என்ன ஏது அப்படின்னு நம்ம ஒரு ஒளிப்படம் பார்க்கலாங்களா?
அலர்ட் என்ஜிஓ மற்றும் பிஎஸ்ஜி மருத்துவமனை மற்றும் கோயம்புத்தூர் மாவட்ட நிர்வாகம் சேர்ந்து இந்த CPR எக்ஸ்பீரியன்ஸ் ஜோனை நம்ம வந்து போட்டிருக்கோம். எதுக்காகனா பொதுமக்களுக்கு ஒரு ஆக்சிடென்ட்டோ எமர்ஜென்சியோ மூச்சு இல்லாத பட்சத்துல அவங்களுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறது தெரியும். ஏன்னா உச்சக்கட்டமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா மூச்சு இல்லாம போறது தான். அப்ப இந்த மூச்சு இல்லை அப்படின்னா ஒருத்தர் ஹாஸ்பிட்டல் போற வரைக்கும் நம்ம என்ன பண்ணணும், இல்ல ஒரு ஆம்புலன்ஸ் வர வரைக்கும் என்ன பண்ணணும். பத்து நிமிஷம் ஆம்புலன்ஸ் வர்றதுக்கு ஆகுது அப்படின்னா அந்த பத்து நிமிஷத்துக்குள்ள நம்ம முக்கியமா பண்ண வேண்டிய மூச்சு இல்லாத நபருக்கு பண்ண வேண்டிய ஒரு முதலுதவி தான் இந்த CPR. இந்த சிபிஆர்னால நல்ல விஷயம் என்னன்னா ஹாஸ்பிட்டல் போற வரைக்கும் ஒருத்தரோட ரத்தத்தை உறையாம பாத்துக்க முடியும், திருப்பி மூச்சை கூட நம்ம திருப்பி கொண்டு வர முடியும். CPR அப்படிங்கிறது கார்டியோ பல்மனரி ரெசசிடேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. கார்டியோங்கிறது இதயம் சம்பந்தப்பட்ட வார்த்தை, பல்மனரின்றது சுவாசம் சம்பந்தப்பட்ட வார்த்தை, ரெசசிடேஷன் அதை திருப்பி நம்ம எடுத்துட்டு வர்றது. இந்த ரெண்டையுமே நம்மளால கொண்டு வர முடியும் அப்படிங்கிறதுனால தான் இதுக்கு பேர் CPR அப்படின்ற பெயர் வந்திருக்கு. இந்த CPR உங்களுக்கு சிம்பிளா நான் சொல்லணும் அப்படின்னா ஹார்ட் வேலை செய்யல, ஹார்ட் அப்ப பம்ப் பண்ணவே இல்லை ரத்தத்தை ரத்தத்தை பம்ப் பண்ணல அப்படின்னா ரத்தம் எங்கேயுமே சுத்தவே சுத்தாது. இந்த ஆக்சிஜன் ஏற்றம் பெற்ற ரத்தம் ஒரு இடத்துல நின்றுடுச்சு அப்படின்னாலே ரத்தம் எல்லாம் உறைஞ்சு போயிடும். இதுதான் ஆக்சுவலி ஒரு ஆக்சிடென்ட்ல என்ன நடக்குது அப்படின்னா ஆம்புலன்ஸ் ஒரு ஸ்பாட்டுக்கு வர வரைக்குமோ இல்லை ஹாஸ்பிட்டல் போற வரைக்குமோ ஒருத்தர் அப்படியே வச்சிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா ரத்தம் உறைஞ்சு போயிட்டு காப்பாற்ற முடியாம போயிடலாம். ஆனா அந்த சிபிஆர்ல ஒவ்வொரு வாட்டி நீங்க பம்ப் பண்ணும் போதும் பம்ப் பண்ணும் போதும் இந்த ஆக்சிஜன் ஏற்றம் பெற்ற ரத்தம் கம்ப்ளீட்டா எங்க போகுதுன்னா மூளையில ஆரம்பிச்சு கட்டவரல் நுனி வரைக்கும் டிராவல் ஆகுது. நம்மளே மேனுவலா பம்ப் பண்றோம். அப்ப இதனால என்ன ஆகுது, ரத்தம் உறைஞ்சு போகாம பாத்துக்கிறதுக்கான ஒரு விஷயம் நமக்கு நடக்குது. ரெண்டாவது, மூளைக்கும் ரத்தம் போறதுனால இந்த கோமா ஸ்டேஜ்னு சொல்றாங்க. மூளை செல்கள் இறந்து போயிட்டு கோமா ஸ்டேஜுக்கு போயிடுவாங்க. ஏன்? ரத்தம் அதுல ஓட்டம் இல்லாதனாலதான். பம்ப் பண்ணும்போது ரத்த ஓட்டம் அதிகமா மூளைக்கு போறதுனாலையும் இந்த கோமா ஸ்டேஜ் போகாம பாத்துக்கலாம். இதை விட முக்கியமா CPR பண்ணும் பொழுது எப்ப வேணா மூச்சும் வரலாம். அப்ப இது எல்லாமே ஒரு பெனிஃபிட்டா இருக்கிறதுனால அந்த சிபிஆரை எவ்ரி சிங்கிள் ஒரு வீட்டுல ஒருத்தருக்காவது முதலுதவி கத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அலர்ட் என்ஜிஓ ஏபிஜே அப்துல் கலாமுடைய ஒரு கோலை வந்து எடுத்துக்கிட்டு, எங்களுக்கு கொடுத்த கோல் அதுதான். அதை எடுத்துக்கிட்டு நாங்க கோயம்புத்தூர்ல எல்லா சிங்கிள் வீட்லயும் ஒவ்வொருத்தருக்கும் இந்த முதலுதவி போய் சேரணுன்ற இதுல ரொம்ப சிம்பிள். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி மூச்சு இருக்கா இல்லையான்னு பாக்குறதுக்கு முதல்ல உங்களுக்கு தெரியணும். அதை முதல்ல செக் பண்ண தெரிஞ்சுக்கணும். நான் உங்களுக்கு முதல்ல எதுல நான் ஆரம்பிக்கிறேன்னா, நெத்தியில ஒரு கை வச்சுக்கோங்க. அடிபட்ட நபர், அதாவது மயக்கத்துல இருக்க நபருக்கு நெத்தியில ஒரு கை, தாடையில டூ ஃபிங்கர்ஸ், ரெண்டையும் வச்சுட்டு கொஞ்சம் ஜென்டிலா ப்ரெஷர் போட்டீங்கன்னா எல் ஷேப்ல இருக்க கழுத்து பகுதியை ஸ்ட்ரெயிட் லைனா மாத்துறதை நீங்க பார்க்கலாம். இது எதுக்காக பண்றோம் அப்படின்னா ரொம்ப சிம்பிளுங்க. இந்த நாக்கு அப்படி இருக்கு இல்லையா, நம்மளுடைய நாக்கு இருக்கு இல்லையா, இந்த நாக்கு மயக்கமடைந்த நபர்களுக்கு மெதுவா தோண்டு போய் இதுவே சுவாச பாதையை லாக் பண்ணிக்குமாமா. அப்ப என்ன பண்ணணும், இந்த கழுத்து நேரா இருந்தா கொஞ்சம் ஸ்பேஸ் கிடைச்சிடும். இப்ப மூச்சு இருக்கா இல்லையான்னு பார்க்கலாம். அதுக்காக தான் நான் என்ன பண்றேன் அப்படின்னா, நெத்தியில ஒரு கை, தாடையில டூ ஃபிங்கர்ஸ், கொஞ்சமா கழுத்தை உயர்த்துங்க. இந்த மெத்தடுக்கு பேரு ஹெட் டில்ட் சின் லிஃப்ட் அப்படின்னு சொல்றோம். மயக்கமடைந்த நபருக்கு ஒருத்தருடைய சுவாச பாதையை ஓபன் பண்றதுக்கான மெத்தட் இது. இது பண்ண கையோட என்ன பண்றீங்க அப்படின்னா, உங்களுடைய காது இருக்கு இல்லையா, உங்களுடைய காதை விக்டிமோட மூக்கு பக்கத்துல எடுத்துட்டு போயிட்டு அவரோட வயிற்று பகுதியை பாருங்க. அஞ்சு செகண்ட் ஒரு தேர்ட்டி ஃபைவ் டிகிரில இந்த வயிறு பகுதி நெஞ்சு பகுதியை பாக்குறதுனால உங்களுக்கான பெனிஃபிட் என்னன்னா, ஒண்ணு மூச்சு இருந்தது அப்படின்னா இங்க ஒரு சின்ன அசைவை நீங்க பார்க்கலாம். சுத்தி நின்று பாக்குறத விட சைட்ல இருந்து பார்க்கும்போது ரொம்ப சிம்பிளா கண்டுபிடிச்சிடலாம். ரெண்டாவது, மூச்சு விடுறாங்க அப்படின்னா இங்க சத்தம் கேட்கும். அந்த சத்தத்தை வச்சு கண்டுபிடிக்கலாம். அதுவும் இல்லைன்னா கூட மூச்சு விடும்போது இங்க ஏதோ ஒண்ணு படுதுன்னு தெரிஞ்சதுன்னா ஒரு ஃபீல் இருக்கு இல்லையா, ஏதோ ஒண்ணு படுதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு அது மூலமா உங்களால என்ன பண்ண முடியும், மூச்சு இருக்கா இல்லையான்றதை கண்டுபிடிக்க முடியும். அஞ்சு செகண்ட் தான் டைம் இந்த சுவாசம் பார்க்கறதுக்கு. One two three four five. அஞ்சு செகண்ட்ல என்ன பண்ணுங்க, மூச்சு இருக்கா இல்லையான்றதை பாருங்க. நம்ம சொல்லி கொடுக்குற இந்த முதலுதவி, அதாவது இந்த சிபிஆர்னு சொல்லப்படுற முதலுதவி மூச்சே இல்லாதவங்களுக்கு அவங்களுக்கு தான் இந்த CPR முதலுதவி தேவை. ஸோ முதல்ல ஹார்ட்டுக்கு நேரா மார்க் பண்ணிட்டு அப்புறமா நம்ம என்ன பண்ணலாம், நம்ம கொடுக்க ஆரம்பிக்கலாம். ஹார்ட் எங்க இருக்குன்னா எண்பது சதவீதமான ஹார்ட் பாத்தீங்கன்னா சென்டர்ல தான் இருக்கு. இருபது சதவீதம் தான் லெஃப்ட் சைடு இருக்கு. இந்த எண்பது சதவீதமான ஹார்ட் இங்கதான் எங்கேயோ இருக்கு. எங்க இருக்குன்னா இந்த விழா எலும்பு இருக்கு இல்லையா, இந்த we point எல்லாருக்குமே இருக்கும். இங்க பாருங்க, இந்த விழா எலும்பு இப்படிதான் இருக்கும். இந்த we point, இந்த பாயிண்ட்ல இருந்து ஒரு ரெண்டு இன்ச்சுக்கு மேல, ஒரு ரெண்டு இன்ச்சுக்கு மேலதான் இதயம் இருக்கு. ஸோ ரொம்ப சிம்பிள். ரெண்டு நிப்பிள்ஸ்க்கு சென்டர்ல மார்க் பண்ணாலும் ஓகே, இல்ல இந்த மாதிரி வி பாயிண்ட்டுக்கு மேல ரெண்டு இன்ச்சுக்கு நடுவில் மார்க் பண்ணாலும் ஓகே. பாமோட லோவர் போர்ஷன், இந்த உள்ளங்கையோட அடிப்பகுதியை ரெண்டாவது என்ன பண்ணுங்க, இதுல பிளேஸ் பண்ணுங்க. யூஸ்வலா நீங்க வீடியோல பாக்குறதுனா சும்மா கை வச்சு அழுத்தம் கொடுக்கறது. ஆனா அதுக்கு பதிலா இந்த உள்ளங்கையோட அடிப்பகுதியை இங்க பிளேஸ் பண்ணிட்டு இன்னொரு கையை இப்படி இன்டர்லாக் பண்ணிடுங்க. நல்லா ஒரு கை ஒரு கையோட கோர்த்துட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நகரவே கூடாது. ஸோ நல்லா நைன்டி டிகிரி ஸ்ட்ரைட்டா வரணும். இந்த அளவுக்கு நான் என்ன பண்ணலைன்னு சொல்லிடுறேன். இந்த எல்போஸ் இப்படி வளைக்கவே இல்லை, நல்லா நேரா வந்துட்டேன். ஷோல்டர்ல இருந்து வெயிட் போடுங்க. எப்பவுமே நைன்டி டிகிரி வைக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, நல்லா அப்படி நேரா இருந்ததுன்னா ஹார்ட்டுக்கு மட்டுமே அழுத்தங்கள் போகும், வெளியில போகவே போகாது. இப்போ அழுத்தங்கள் கொடுக்க ஆரம்பிக்கலாம். முதல் தடவை மட்டும் கிடையாது, எப்பவுமே முப்பது அழுத்தங்கள் அப்படிங்கறத ஞாபகம் வச்சுக்கோங்க. முதல் முப்பது அழுத்தங்களை நம்ம கொடுக்க போறோம். அதுக்கப்புறமா மூச்சு இருக்கா இல்லையான்னு ஒரு வாட்டி என்ன பண்ண போறோம், செக் பண்ண போறோம். One two three four five six seven eight nine ten eleven twelve thirteen fourteen fifteen sixteen seventeen eighteen nineteen twenty twenty one twenty two twenty three twenty four twenty five twenty six twenty seven twenty eight twenty nine thirty. முப்பது அழுத்தங்கள் முடிஞ்ச கையோட கையோட என்ன பண்ணுங்க, மறுபடியும் சுவாச பாதையை திறந்து விடுங்க. மூச்சு இருக்கா இல்லையான்னு பாருங்க. One two three four five. Simple. இது வெறும் ஒரு சைக்கிள் ஆஃப் CPR. சில நேரங்கள்ல இந்த முப்பது அழுத்தங்களே சில பேருக்கு வரலாம், சில பேருக்கு வராமலும் போகலாம். நான் எப்பவுமே சொல்றது என்னன்னா, ஒவ்வொரு முப்பது அழுத்தங்களுக்கு ஒருக்கா மூச்சு பாருங்க. இல்லாத பட்சத்துக்கு மட்டும் அடுத்த சைக்கிளை நீங்க கண்டினியூ பண்ணலாம். எவ்வளவு நேரம் பண்ண முடியும், அதான் அடுத்த கேள்வி. ரொம்ப சிம்பிள். மூச்சு வர்ற வரைக்கும் பண்ணணும். ரெண்டாவது, மூச்சு வரவே இல்லை அப்படின்னா ஆம்புலன்ஸ் வர வரைக்கும் பண்ணணும். அப்படியே இல்லாத பட்சத்துக்கு உங்களுக்கு டயர்டாகிற வரைக்கும் பண்ணலாம். ஒரு காமன் மேனால அஞ்சு சைக்கிள் வரைக்கும் எஃபெக்டிவா கொடுக்க முடியும். இந்த முப்பதுங்கிறது அஞ்சு தடவை கொடுக்க முடியும். ஆனா அதுக்கு மேல என்ன நடக்குது அப்படின்னா, நான் கொடுத்த ஒவ்வொரு அழுத்தங்களும் ரெண்டு இன்ச்சாவது உள்ள போகணும். அப்ப ரெண்டு இன்ச்சு போகுமான்ற கேள்விக்கு இந்த மொத்த ரிப்கேஜோட செட்டப்பே ரெண்டு புள்ளி அஞ்சு இன்ச்சு வரைக்கும் வளையக்கூடிய எலும்பு தான். ரெண்டு இன்ச்சு ஒரு விஷயமே கிடையாது. ஆனா அஞ்சு சைக்கிளுக்கு மேல போகும்போது என்ன பண்ண முடியாதுன்னா அவ்வளவு எனர்ஜி பத்தாது. அப்ப என்ன பண்ணுங்க, கூட்டத்துல இருந்து ஒருத்தரை கூப்பிட்டு அவரை முன்னாடி வர சொல்லி அவரை வச்சு எக்ஸிக்யூட் பண்ணுங்க. ஆறாவது சைக்கிள் நீங்க கொடுங்க சார், ஏழாவது சைக்கிள் நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரை வச்சு அந்த வேலையை பிரிச்சுக்க ட்ரை பண்ணுங்க. கொஞ்சம் எனர்ஜி வந்ததுக்கு அப்புறம் நீங்க, அதுக்கப்புறம் அவரு, இப்படி மாத்தி மாத்தி கொடுக்கறதுனால ஆம்புலன்ஸ் ஒரு ஹாஸ்பிட்டல் போற வரைக்குமோ இல்ல ஆம்புலன்ஸ் ஸ்பாட்டுக்கு வர்ற வரைக்குமோ ஒருத்தருடைய இதயத்தை நம்ம மேனுவலா பம்ப் பண்ணி ரத்தத்தை உறைஞ்சு போகாம பாத்துக்க முடியுது. மூளைக்கு எதுவும் பாதிப்பு இல்லாம இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஒரு உயிரை காப்பாத்துறதுக்கான முக்கியமான ஒரு முதலுதவி அப்படிங்கறதுனாலதான் இதை வந்து நம்ம எல்லாருக்குமே ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்ல சொல்லி கொடுக்குறோம். நன்றி.